Hi friends, welcome back to Thirumathi Sathish Illam. இன்னைக்கு நாம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா பிரம்ம முகூர்த்த பூஜையோட நிறைகள் மற்றும் குறைகளை தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பிரம்ம முகூர்த்த பூஜையோட நிறைகள், அதாவது பிரம்ம முகூர்த்த பூஜை செய்தால என்ன பலன்கள் அப்படின்னு சொல்லிட்டு நாம தெரிஞ்சுக்கலாம். இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனா பிரம்ம முகூர்த்த பூஜையோட குறைகள், அது என்னங்க குறைகள், அது எப்படி குறைகளை சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்கலாம். அதை நம்ம அடுத்த அடுத்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பலன்களை தெரிஞ்சுப்போம். பிரம்ம முகூர்த்த பூஜையில நாம ஐந்து முக விளக்கு ஏற்றும் பொழுது அந்த பஞ்சபூதங்களை வேண்டி நாம அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துல நாம விளக்கு ஏற்றி வைக்கிறோம். பொதுவா வீட்டுல விளக்கு ஏற்றினாலே நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பெரியவர்கள் சொல்லுவாங்க. ஆனா பிரம்ம முகூர்த்த நேரம் என்பது தெய்வத்துக்கு உகந்த நேரம். அந்த நேரத்துலதான் தெய்வங்கள் வந்து நடமாட்டம் அதிகமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த நேரத்துல நாம வீட்டுல விளக்கேத்தி வைக்கும் பொழுது விசேஷமான பலன்கள் நமக்கு கிடைக்கும். நாம நினைச்ச காரியம் வந்து நடக்கிறதுக்கு பிரம்ம முகூர்த்த பூஜையில நாம விளக்கேத்தும் பொழுது காரிய வெற்றி நமக்கு நிச்சயமா கிடைக்கும். பிரம்ம முகூர்த்த விளக்கு பாத்தீங்கன்னா ஏழு நாள், ஒன்பது நாள், இருபத்தி ஒரு நாள், ஏன் நாற்பத்தி எட்டு நாள் கூட பிரம்ம முகூர்த்த பூஜை செய்யலாம். ஆனா மாதவிடாய் காலங்களை நாம தவிர்த்துட்டு பிரம்ம முகூர்த்த பூஜையை தொடர்ந்து செய்யலாம். ஃபர்ஸ்ட் எல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம அம்மாக்கள் வந்து காலை மாலை இரண்டு வேளையும் விளக்கு ஏற்றி வழிபட்டுட்டு வந்தாங்க. ஆனா நாம இப்ப இருக்கிற பிஸியில ஒரு வேளை தான் விளக்கை ஏத்துவோம். அதுவும் சில வீடுகள்ல இல்ல, வெள்ளி செவ்வாய் காலங்கள்ல மட்டும்தான் விளக்கை ஏற்றி வழிபாடு செய்யறோம். உங்க வாழ்க்கையில ஏதாவது மாற்றம் வேணும், நிச்சயமா வந்து என் நான் எடுத்த காரியத்துல வெற்றி அடையணும் அப்படின்னு நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா நீங்க கட்டாயமா பிரம்ம முகூர்த்தத்துல விளக்கேத்தி பாருங்க. உங்க லைஃப் நல்ல மாற்றம் அடையிறத உங்களால கண் கூட காண முடியும். நம்ம லைஃப்ல வெற்றி பெறணும் அப்படின்னு முடிவு எடுத்துட்டா ஏதாவது ஒரு நமக்கு பிடிச்ச விஷயத்த தியாகம் பண்ணி தான் ஆகணும். நாம ஏன் நம்ம தூக்கத்தை விட்டுட்டு அந்த பிரம்ம முகூர்த்த வேலையில விளக்கேற்றி வழிபடக்கூடாது? நிச்சயமா இதை யோசிச்சு பாருங்க. நீங்களும் உங்க வீட்டுல பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றுங்க, நிச்சயமா மாற்றம் இருக்கும். இந்த பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றினா நிறைய பலன்கள் கிடைக்கும். அதை பத்தி பேசினா பேசிட்டே இருக்கலாம். இப்ப நாம குறைகளை பத்தி பார்க்கலாம். குறைகள்னா பிரம்ம முகூர்த்த பூஜை விளக்கு ஏத்தும் போது நமக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது. ஆனா நம்ம லைஃப் ஸ்டைல் வந்து கொஞ்சம் அதுக்கு வந்து ஒத்துழைப்பு தராது. அதை பத்தி தான் நான் குறைகள்னு சொல்றேன். இப்ப பொதுவா என்னன்னு பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து காலையில எழுந்து குளிக்க முடியாது, அதாவது தலைக்கு குளிக்க முடியாது. ஏன்னா வந்து அவங்களுக்கு வந்து உடல் ரீதியா வந்து பிரச்சனைகள் இருக்கலாம். சில பேருக்கு காலையிலேயே எழுந்து குளிச்சுட்டா வந்து தலை வலி இருக்கும், சில பேருக்கு காது வலிக்கும். இதனால பிரச்சனைகள் இருக்கும் பொழுது நிறைய பேருக்கு வந்து காலையில் எழுந்து குளிக்க வந்து கொஞ்சம் ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். இன்னும் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா காலையில் அவங்களால எழுந்துக்கலாம் முடியும். ஆனால் வந்து கூட துணைக்கு யாருமே இருக்க மாட்டாங்க. அவங்க ஒண்டி தான் அவங்க வீட்டில் வந்து விளக்கேற்றுற மாதிரி இருக்கும். கூட யாருமே துணைக்கு இல்லாமல் அவங்களுக்கு அந்த இருட்டு வேலை ஒரு மூணு மணிலாம் பார்த்தீங்கன்னா மூணு மணி நாலு மணி கூட இப்போல்லாம் இருட்டாக தான் இருக்குது. அந்த நேரத்தில் தனியாக அவங்களால வீட்டில் வெளியே வந்து வாசல் தெளித்து கோலம் போட முடியாது. அந்த மாதிரி சூழ்நிலையில் ஒரு நாள் பயத்தோடு எழுந்து பண்ணிட்டாலும் அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா இது என்ன எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நாம ஏன் இதை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த செயலை வந்து செய்யாமல் விட்டுடுவோம். இன்னும் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா பாத்ரூமில் வந்து குளிக்கிறோம்ல, இப்போ வந்து நாம நிறைய பேர் வீடு ஃப்ளாட்டில் இருக்கோம், அதனால உள்ளேயே பாத்ரூம் இருக்கும். அதனால அவங்க எல்லாமே குளிச்சுட்டு அழகாக நம்ம பூஜை ரூமில் போய் விளக்கை ஏற்றிடலாம். ஆனால் ஒரு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி வாய்ப்பு இருக்காது. அவங்க வெளியே ரொம்ப தூரம் போய் குளிச்சுட்டு வர வர மாதிரி சூழ்நிலை அவங்களுக்கு இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில் நிச்சயமாக அவங்களால குளிச்சுட்டு வர முடியாது, ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். சில பேர் வந்து திருடர்கள் யாருன்னா வந்துருவோமோ அப்படின்னு சொல்லிட்டு பயப்படலாம். இல்லைன்னா தெரியாதவர்கள் யாருன்னா அந்த நேரத்தில் வரலாம் அப்படின்னு நினைக்கலாம். இன்னும் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த பூச்சிகள்லாம் இருக்கும்ல, அந்த பூச்செல்லாம் பார்த்துட்டு ரொம்பவே பயமாக இருக்கும். எனக்கெல்லாம் அப்படிதான். நிறைய பேருக்கு அந்த மாதிரி பயம் கூட சில பேருக்கு இருக்கலாம், அந்த நேரத்தில் எதனா பூச்சி வருமோ அப்படின்னு சொல்லிட்டு. அதனாலேயே நிறைய பேர் வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளிக்க கஷ்டப்படுவோம். பெண்கள் நாம வந்து நிறைய பிரச்சனைகளை வந்து சமாளிச்சுட்டு போயிடுவோம். ஆனால் இது போல நம்மளை பலவீனமாக ஆக்குற சின்ன சின்ன பிரச்சனைகள்னால தான் நம்மளுக்கு வந்து அந்த இடத்துல வந்து தடை வந்துடும். அந்த இடத்துல தான் நம்ம ஸ்டாப் ஆயிடுவோம். இதை தான் நம்ம கர்ம வினைன்னு சொல்லுவோம். ஏன்னா ஒரு விஷயத்த ஒரு செயலை வந்து நாம செய்யலாம் நினைக்கும் போது இது போல ஏதாவது தடங்கள் நமக்கு ஏற்பட்டுட்டே தான் இருக்கும். இதெல்லாம் நாம முறியடிச்சு அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணணும். அதுக்கு நாம என்ன செய்யணும்னா, நாம இப்போ வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை செய்ய போறோம்னா தலைக்கு குளிக்கணுமா வேண்டாமா அப்படின்னு நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். நாம நான்வெஜ் சாப்பிட்டா மட்டும் தலைக்கு குளிச்சா போதும். நான்வெஜ் அப்படி இல்லைன்னா நாம கணவன் மனைவி ஒன்னா இருந்தா அந்த காரணத்துக்காக நம்ம தலைக்கு குளிக்கலாம். இது போல சூழ்நிலை ஏற்படும் போது என்ன செய்யணும்னா, நான்வெஜ் நாம சாப்பிட்டுட்டு மதியானமே நம்ம நான்வெஜ்லாம் சாப்பிட்டுடுறோம்னா ஈவினிங் டைம்ல நாம தலைக்கு குளிச்சுக்கலாம். தலையை நல்லா காய வச்சுட்டு அதுக்கப்புறம் நாம என்ன செய்யணும்னா காலையில எழுந்து முகம் கை கால்லாம் கழுவிட்டு நாம பிரம்ம முகூர்த்த பூஜையை விளக்க நாம வீட்டுல ஏத்தி வைக்கலாம். பிரம்ம முகூர்த்த பூஜைக்கு தினமும் தலைக்கு குளிக்கணும்னு அவசியம் இல்லைங்க. நாம சுத்தமா இருக்கிறோமா என்னன்னு சொல்லிட்டு மத்தவங்க சொல்லி நமக்கு தேவை தெரியப்படுத்த வேண்டாம். நமக்கே தெரியும் நாம சுத்தமா இருக்கிறோமா இல்லையான்னு. நாம சுத்தமா இருக்கிற பட்சத்துல நாம தலைக்கு குளிக்காமலே கை கால் முகம் கழுவிட்டு நாம பிரம்ம முகூர்த்த பூஜையை தாராளமா செய்யலாம்.
இன்னும் நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்கு. அது என்னன்னா, வெளியில வாசல் தெளித்து கோலம் போட்டுட்டு இரண்டு அகல் விளக்கு ஏத்தி வச்சுட்டு அதுக்கப்புறம் பிரம்ம முகூர்த்த பூஜை செய்யணுமா அப்படின்னு. வாய்ப்பு இருக்கிறவங்க தாராளமா அது போல செய்யலாம். ஏன்னா வந்து சில பேருக்கு வந்து எந்த பிரச்சனையும் இருக்காது. அதனால வாய்ப்பு இருக்கிறவங்க தாராளமா செய்யுங்க. வாய்ப்பு இல்லாதவங்க உங்க வீட்டுக்குள்ளேயே நீங்க பிரம்ம முகூர்த்த விளக்க ஏத்தி வைங்க. வீட்டுல விளக்கே ஏத்தாம இருக்கிறதுக்கு ஏதோ ஒரு சின்ன முயற்சியாவது நாம செய்யறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனசை ஆறுதல் படுத்திக்கிட்டு நாம பிரம்ம முகூர்த்த விளக்க நாம தாராளமா ஏத்தலாம். ஏதாவது குறை சொல்லிக்கிட்டு, அதாவது என்னால வெளியே போய் விளக்கு ஏத்த முடியாது, வெளியே கோலம் போட முடியாது, அதனால நான் பிரம்ம முகூர்த்த பூஜை ஏத்தல அப்படின்னு சொல்லாம, என்னால முடிஞ்ச என்னால இதுதாங்க முடியும், அதனால நான் இந்த நே மாதிரி தான் விளக்கு ஏத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்குள்ளேயே நீங்க சொல்லிக்கோங்க. உங்களால என்ன பண்ண முடியுமோ நீங்க தாராளமா அந்த நேரத்துல பிரம்ம முகூர்த்த நேரத்துல செஞ்சு பாருங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில நீங்க மாற்றம் அடை அடைவீங்க. உங்களுக்கு நினைச்ச காரியம் எல்லாம் வெற்றியா நடக்கும். இதை நீங்க உங்க வீட்டுல ட்ரை பண்ணி பாருங்க. பிரம்ம முகூர்த்த பூஜை செய்தா சிறப்பான பலன் என்னன்னு கேட்டீங்கன்னா, நமக்கு கடன் பிரச்சனை இருக்கு, காசு இல்லை, அதெல்லாம் விட முக்கியமான ஒரு பிரச்சனை சோம்பேறித்தனம். இந்த சோம்பேறித்தனத்தை நம்ம பிரம்ம முகூர்த்த பூஜை செய்வதன் மூலம் நிச்சயமா போக்கிடும். அதனால நிச்சயமா பிரம்ம முகூர்த்த பூஜையை செய்யுங்க. நம்ம கிட்ட இருக்கிற சோம்பேறித்தனம் போனாலே நம்ம வீட்டுல லக்ஷ்மி கடாட்சம் கண்டிப்பா வரங்க. லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கணும்னா நீங்க உங்க வீட்டுல பிரம்ம முகூர்த்த பூஜையை செஞ்சு பாருங்க. நிச்சயமா நீங்க பலனடைவீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம subscribe பண்ணுங்க. கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். நான் உங்களை நாளைக்கு சந்திக்கிறேன். பாய்.